அடிதம் அடிதம் மரதம் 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 அடிதம் தம் அடிதம் தம் அடிதம் மரதம் மரதம். புளிமானே புளிமானே, நான் எழுதுற எழுத்துக்கு புள்ளி கொடு. பூங்குயிலே பூங்குயிலே, என் பாட்டுக்கு பதில் கொடு.
கல்வியா செல்வமா வீரமா, அன்னையா தந்தையா தெய்வமா, கல்வியா செல்வமா வீரமா.
என்ன சரசு, எப்படி இருக்க? உன்னை விட நான் நல்லா தான் இருக்கேன். ஏய், என்ன திமிரா? நான் கல்வியில் சிறந்தவள், அப்படித்தான் பேசுவேன். நான் வீரத்தில் சிறந்தவள், அப்படிதான் அடிப்பேன்.
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள். பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பத்தி தானே கிசு கிசு பேசுறீங்க? ஆமா, கிசு கிசு பேச இவங்க நயன்தாரா? ஓவரா ஃபீல் பண்ணாத. லட்சு லட்சு, சரசு கல்விதான் பெருசுன்னு பீத்திக்கிறா. நீ சொல்லு, வீரம் தானே சிறந்தது. பதில் தெரியல, சிரிச்சு சமாளிக்கிறா. அதெல்லாம் இல்ல, நான் தான் கெத்து. என்கிட்ட தான் இருக்கு நிறைய சொத்து. நீங்க ரெண்டு பேரும் என் முன்னாடி கெத்து. நீ கொஞ்சம் நிறுத்து. வரும்போது டிஆர் படம் பாத்தியா? சரசு, பேச்ச மாத்தாத. உலகத்தில் சிறந்தது வீரம்மா. ஐயா, வீரமும் இல்ல வேதாளமும் இல்ல, கல்விதான் சிறந்தது.
ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடி. சாஞ்சு பார்த்தா சுத்துதடி, தீய பத்துதடி. ஒத்துக்கடி, நான் ஒன்னொன்னா சொல்லி தரேன் கத்துக்கடி.
சரசு, படிச்சிருக்கேன்னு மண்டகணத்துல பேசக்கூடாது. கல்வியை விட செல்போன் தான் சிறந்தது. செல்போன் இல்லைன்னா செல்லா காசு, பணம் பத்தும் செய்யும் தெரியுமா? இந்த உன் பணம் பத்துல ஏதாவது ஒண்ணு ஏதாவது ஒண்ணு செய்ய சொல்லி பார்ப்போம். உங்க ரெண்டு பேரை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. நீ சிரிக்கிறத பார்த்தா எனக்கு கோவமா இருக்கு. ஒழுங்கா விஷயத்தை பேசு. படிச்சவனும் பணக்காரனும் கூட வீரனை பார்த்தா பயப்படுவாங்க.
இந்த மாதிரி சீன் போட்டா நாங்க ஆஃப் ஆயிடுவோம் நினைச்சியா? பணம்னா போனா கூட வாய திறக்கும். பழமொழி பேசுறதுக்கு இப்பதானே உன்னை கலாய்ச்சேன், ஏன் திரும்ப திரும்ப அசிங்கப்படுற? படிச்சவங்கள தான் இந்த உலகமே மதிக்கும். கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. படிப்பை வச்சு கடையில வாங்க முடியுமா பருப்பு? சரியா சொன்ன லட்சுமி. உன்னையும் தான் சேர்த்து சொல்றேன். என்ன கிண்டலா? சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும். வீரம் தான் வெற்றியை தரும். இந்த உலகத்துல காசு, பணம், துட்டு, மணிதான் முக்கியம்.
காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி. பிடிச்சி நைட்டுல பறக்க போற ஹைட்டுல தலை காலு புரியல தலைக்கீழ நடக்கிறேன். காசு பணம் துட்டு மணி மணி, காசு பணம் துட்டு மணி மணி.
ஐயோ, நம்ம ஆடக்கூடாது. இவங்களுக்கு நாம எப்படி புரிய வைக்கிறது? ஆ, இன்னைக்கு பணம் உன்கிட்ட இருக்கும், நாளைக்கு அது என்கிட்ட இருக்கும். ஆனால் கல்வி அப்படி இல்லை. கொடுக்க கொடுக்க குறையாதது. அது ஒரு அமுத சுரப்பி. காசை வச்சு படிச்சவங்களை கூட வாங்கிடலாமே. படிச்சவனை வாங்கலாம், ஆனா படிப்பை வாங்க முடியாது. அதனால்தான் கல்வி சிறந்தது. இவன் ஒருத்தி வீரம் தான் சிறந்தது. வீரமாக இருந்தால்தான் வீரபாண்டிய கட்டபொம்மன், சுபாஷ் சந்திர போஸ், பகத்சிங் இவங்கள மாதிரி ஹிஸ்டரியில இடம் பிடிக்கலாம். ஹிஸ்டரியில இடம் பிடிச்சி என்ன பண்றது? வாழ்றதுக்கு சோறு வேணும், அதுக்கு காசு வேணும். பணம் இருக்கிற வரைக்கும் சொந்த பந்தம்லாம் சுத்தி சுத்தி வருவாங்க. ஆனா பணம் இல்லைன்னா ஒரு பய கூட எட்டி பார்க்க மாட்டான். ஆனா கல்வியை யாராலும் அழிக்கவே முடியாது. படிக்காத மேதை காமராசர் நம்ம நாட்டு முதல்வரா இல்லையா? அவர் படிச்சிருந்தா பிரதமர் ஆனாலும் ஆயிருப்பாரே. சரசு, படிச்சவன் பாட்டு கெடுத்தான், எழுதுனவன் ஏட்டை கெடுத்தான். உனக்கு யார் இந்த டைலாக் கொடுத்தா? உன் இஷ்டத்துக்கு பேசாத. சரியா சொன்ன சரசு. பணம் இருக்கிற இடத்துலதான் அழகா லட்சுமிகரமா இருக்குன்னு சொல்லுவாங்க. உங்களை யாரும் சீண்ட மாட்டாங்க. இந்த உலகத்துல ஏற்றத்தாழ்வு, ஏழை பணக்காரன் வித்தியாசம் வர்றதே பணத்தாலதான். பணம் மட்டும் இல்லைன்னா குற்றமும் இருக்காது, மக்களும் நிம்மதியா வாழ்ந்திருப்பாங்க. பணம் தான் ஒரு நாட்டோட தலையெழுத்தையே தீர்மானிக்குது. உங்ககிட்ட பணம் இல்லைன்னா உங்களை யாருக்குமே தெரியாது. அப்துல் கலாம் ஐயா கிட்ட கூட தான் பணம் இல்ல, ஆனா இந்த உலகத்துக்கே தெரியல. காரணம் படிப்பு. அதனால் கல்விதான் சிறந்தது.
முப்பெரும் தேவிகளே, நான் தான் நாரதன்.
ஐயையோ, நாரதரா!
பயப்படாதீர்கள், கலகத்தை துவக்க வரவில்லை. துவங்கிய கலகத்தை வந்திருக்கிறேன்.
ஒன்றையொன்று பகைத்தால் உயர்வேது, ஒன்றையொன்று பகைத்தால் உயர்வேது, மூன்று ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது, மூன்று ஓரிடத்தில் இருந்தால் நிகரேது, கல்வியா செல்வமா வீரமா.
அருமை அருமை.